Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து தாராமலம் போகிற மெயின் ரோட்டில் KR தோப்பூர் ஊருக்குள்ளேயே KR Thoppur bus ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு புத்தம் புதிய வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1350 அந்த சதுரடியில் பிரிச்சிருக்காங்க. வடக்கு தெற்கு திசையில் இருக்குங்க. பிளாட்டெல்லாம் உங்களுக்கு வடக்கு தெற்கு திசையில் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க. பிளாட்டுக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 1700 ரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem ஜங்ஷன்லேருந்து தாரமலம் போகிற மெயின் ரோட்டில் KR தோப்பூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக KR தோப்பூர் ஊருக்குள்ளேயே இந்த ஒரு புத்தம் புதிய வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஒவ்வொரு பிளாட்டும் 1350 அந்த அளவில் பிரிச்சிருக்காங்க. வடக்கு தெற்கு திசையில் இருக்குங்க. பிளாட்டெல்லாம் உங்களுக்கு வடக்கு திசை தெற்கு திசையில் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதியோடு செஞ்சுருக்காங்க. பிளாட்டுக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1700 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல பாருங்க நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.